வணக்கம், முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் உடுமலை நாராயணகவி அவர்கள் எழுதிய விஞ்ஞானத்தை வளர்க்க போறேண்டி என்ற கவிதைக்கான பொருளை இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். முன்னதாக இந்த கவிதை குறித்த ஒரு சில செய்திகளை நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த விஞ்ஞானத்தை வளர்க்க போறேண்டி அப்படிங்கிற கவிதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாவது வருடம் நல்லதம்பி அப்படிங்கிற திரைப்படத்தில் பாடலாக வந்திருக்கு. இந்த பாடலை என் எஸ் கிருஷ்ணன் என்று சொல்லக்கூடிய கலைவாணரும் அவருடைய மனைவி டி ஏ மதுரமும் பாடியிருப்பாங்க. அந்த காட்சியில் அவங்க ரெண்டு பேருமே நடிச்சிருப்பாங்க. அப்படியாக உருவாக்கப்பட்ட பாடல் தான் இந்த விஞ்ஞானத்தை வளர்க்க போறேண்டி அப்படிங்கிற இந்த பாடல் கவிதை. இப்போது இது என்ன சொல்ல போகுது அப்படின்னு பார்த்தா, இந்த அறிவியலால் இந்த உலகத்தில் என்னென்ன கண்டுபிடிப்புகள்லாம் நடக்க போகுது, என்னென்னமெல்லாம் உருவாக போகுது அப்படிங்கிறத அந்த உடுமலை நாராயணகவி அவர்கள் இந்த கவிதையில் சொல்லியிருப்பார். இதை பார்க்குறப்போ நமக்கு நாராயணகவி அவர்கள் ஒரு தீர்க்கதரிசின்னு நினைக்க தோணும். தீர்க்கதரிசினா எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத முன்னாடியே சொல்லக்கூடிய ஆற்றல் உள்ளவங்களை தீர்க்கதரிசின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் அவர் விஞ்ஞானத்தால் என்னென்னமெல்லாம் உருவாகணும் அப்படின்னு சொல்கிறாரோ அது எல்லாமே இன்னைக்கு சாத்தியமாக இருக்குது, அதெல்லாமே இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போது அப்படி ஒரு கவிதை தான் இந்த கவிதை. இப்போ நம்ம கவிதைக்குள்ளே போகலாம். விஞ்ஞானத்தை வளர்க்க போறேண்டி, மேனாட்டார விருந்து கலைச்சு காட்ட போறேண்டி. விஞ்ஞானம்னா அறிவியல். அப்போ அறிவியலை வளர்க்க போகிறேன், அறிவியலால் நிறைய கண்டுபிடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய வகையில் இந்த பாட்டு தொடங்குது. அப்போது இது கணவன் மனைவி ரெண்டு பேர்த்துக்கும் இடையில நடக்கக்கூடிய உரையாடல் மாதிரியே இந்த பாடல் போகுது. இப்போது அறிவியலை வளர்க்க போறேண்டி, அந்த அவ இவ போடி வாடின்னு பேசுவாங்களே மனைவியை, அந்த வகையில் அவர் போகிற வ விஞ்ஞானத்தை வளர்க்க போறேண்டின்னு பேசுகிறார். அப்போ அறிவியலை அறிவியலால் நான் நிறைய கண்டுபிடிக்க போறேண்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மேல்நாட்டாரை விருந்து கலைச்சு காட்ட போறேன்டி. மேநாட்டார் அப்படின்னா வெளிநாட்டுக்காரங்க, அவங்கள விருந்துக்கு வாங்கன்னு கூப்பிட்டு நான் என்னென்னமெல்லாம் அந்த அறிவியலால் கண்டுபிடிச்சிருக்கிறனோ உருவாக்க போகிறனோ அதையெல்லாம் காட்ட போகிறேங்கிறார். எதற்காக மேல்நாட்டாரை கூப்பிடணும்? ஏன்னா பெரும்பாலான கண்டுபிடிப்புகள் மேல்நாட்டார் தான் கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போது அவங்களுக்கு முன்னாடி நானும் கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படின்னு காட்டணும். அதுக்காக மேல்நாட்டுக்காரங்களை விருந்துக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டு நான் வளர்த்த விஞ்ஞானத்தை அறிவியல் மூலமாக நான் என்னென்ன கண்டுபிடிச்சிருக்கிறனோ அதையெல்லாம் காட்ட போகிறேன் அப்படின்னு அந்த ஆண், அந்த கணவன் மனைவி கிட்ட சொல்கிறார். விஞ்ஞானத்தை வளர்க்க போறேண்டி, மேனாட்டார விருந்து கலைச்சு காட்ட போறேண்டி அப்படின்னு சொல்லி பாடுறார். அடுத்து என்ன சொல்கிறார் பாருங்களேன். தஞ்சாவூர் ஏத்த இறைச்சு தலைகீழா பாடம் படிச்சு பொஞ்சாதி புருஷன் இல்லாம புள்ளையும் குட்டியும் பிறக்கிறாப்புல விஞ்ஞானத்தை வளர்க்க போறேண்டி. இந்த தஞ்சாவூர் ஏத்தம் இறைச்சுன்னா என்ன? அப்போது தஞ்சாவூர் அப்படிங்கிறது விவசாயத்திற்கு நல்ல பிரபலமான ஒரு ஊர்.
ஏத்தம் இறைக்கிறது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நீர் இறைக்கிறது. இப்போ அந்த காலகட்டத்தில் எல்லா இடங்கள்லையுமே இருக்குது, விவசாய நிலங்களில் அந்த ஏற்றம் இறைக்கிறது இருக்குது. அது தஞ்சாவூரில் அதிகமாக நடக்கும். ஏன்னா அது வந்து விவசாய விவசாயம் அதிகமாக நடக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறதுனால அந்த ஏத்தம் அப்படிங்கிறது ஏற்றம்னு சொல்லுவாங்க. இவர் பேச்சு வழக்கில் ஏத்தம் அப்படின்னு கொடுத்துருக்காரு. ஏற்றம் இறைக்கிறதுனா என்ன அப்படின்னா, இப்போ கிணத்துக்குள்ளே இருக்கக்கூடிய தண்ணீரை இரண்டு மாடுகள் மூலமாக வெளியில் கொண்டு வருவாங்க. அந்த மா மாடு இருக்கும் இல்லையா, இரண்டு மாடுகளை பூட்டி அதன் மூலமாக ஒரு கயிறு கொண்டு வந்து ஒரு பெரிய கூடை மாதிரியான ஒரு பாத்திரம், அந்த தண்ணீர் ஒழுகாத மாதிரி இருக்கும், அதை அப்படியே கிணத்துல உள்ளே போடுவாங்க. அப்புறம் அது என்ன பண்ணும் அப்படின்னா, மாட்டை கொஞ்சம் முன்னாடி போகும்படி அதை பண்ணணும் அப்படின்னா அந்த தண்ணி அப்படியே கொண்டு வந்து நிலத்தில் ஊற்று அப்படியே விவசாய நிலங்களுக்கு பாயும். மறுபடியும் அது போகிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, அது அது கொஞ்சம் தலைகீழாக போகும். அந்த அந்த பாத்திரம் மாதிரி சொன்னோம் இல்லையா கிணத்துக்குள்ளே, அது தலைகீழாக போகும், வேகமாக போகும். அப்போ அந்த மாதிரி அந்த தஞ்சாவூரில் அந்த ஏத்தம் இறைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தலைகீழாக பாடம் படிச்சு புத்தகங்களை நல்லா தலைகீழாக படிக்கிறதுனா தெரியும் தானே, எல்லாம் ஒன்று விடாமல் அப்படியே எல்லாத்தையுமே முழுசாக படிச்சு தலைகீழாக முழு முழுமையாக படிச்சுட்டு அந்த அதன் மூலமாக என்ன பண்ண போகிறோம் தெரியுமா, பொஞ்சாதி புருஷன் இல்லாமல் நல்லா படிச்சுட்டு பொஞ்சாதி புருஷன், பொஞ்சாதினா மனைவி, புருஷன்னா கணவன், அவங்க ரெண்டு பேரும் இல்லாமல் புள்ளையும் குட்டியும் பிறக்கிறாப்புல. அதாவது பெண் ஆண் ரெண்டு பேருமே இல்லாமல் புள்ள குட்டி பிறக்கணும், அது மாதிரி நான் விஞ்ஞானத்தை வளர்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இன்றைக்கி அது நடந்துருச்சு இல்லையா? ஒரு ஆணோ பெண்ணோ அந்த குழந்தை பிறப்புக்கு தேவையில்லை, ஆணும் பெண்ணும் இல்லாமலேயே குழந்தையை உருவாக்குறதுக்கான அறிவியல் கண்டுபிடிப்புகள் இன்றைக்கி வந்துருச்சு. ஆனால் அவர் அன்னைக்கே பாடியிருக்கிறார், என்னென்ன நான் அறிவியலால் இதை இதை கண்டுபிடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறார். அடுத்து பாருங்க, அஞ்ஞானத்தை அழிக்க போறேண்டி, அணு சக்தியால் ஆயுள் விருத்தி பண்ண போறேண்டி. அஞ்ஞானம்னா அறியாமை. இந்த விஞ்ஞானத்தை வச்சு அறிவியல் மூலமாக அந்த அந்த அறியாமைன்னு சொல்லக்கூடிய அந்த முட்டாள்தனத்தை, அந்த மூடத்தனத்தை நான் அழிக்க போகிறேன் அழிக்க போகிறேன் அப்படிங்கிறார். அணுசக்தியால் ஆயுள் விருத்தி பண்ண போறேன்டி. அணுசக்தினா அணு ஆற்றல். அணுங்கிறது அறிவியலில் ரொம்ப முக்கியமான ஒன்று. நம்ம கண்ணுக்கே தெரியாமல் இருக்கக்கூடிய ஒரு ஒரு நுண்ணுயிர் தான் அணு. அப்போ அந்த அது ஒரு ஆற்றல். அந்த அணுவாற்றலால், அந்த அணு சக்தியால், நம்ம கண்ணுக்கு தெரியாத அந்த அந்த சக்தியால் ஆயுள் விருத்தி பண்ண போறேன்டி. ஆயுள் அப்படின்னா வயசு, விருத்தினா அதிகப்படுத்துறது. அந்த அந்த ஆயுளை அதிகரிக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை பண்ண போகிறேன். இப்போ நம்ம பண்ணுறாங்க இல்லையா, இப்போ உடம்புக்கு சரியில்லை அப்படின்னா மருத்துவமனைக்கு போகிறோம். அப்போ அறிவியலால் நிறைய மருந்து பொருள்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. உடம்புல ஏதாவது பாதிப்புகள் ஏற்பட்டால் கூட அறுவை சிகிச்சை பண்ணி நம்மளை காப்பாற்ற முடியும், நீண்ட நாள் வாழ செய்ய முடியும். அப்போ அதைத்தான் இங்கே சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, அந்த அணுசக்தியால், அந்த அணு ஆற்றல்னு சொல்லக்கூடிய அந்த அறிவியலால் ஆயுளை அதிகப்படுத்த போகிறேன் அப்படிங்கிறார். அடுத்த நாட்டுக்காரன் போல ஆளை கொள்ளாமல் ஊரை பாழு பண்ணாமல் தீமை அஞ்ஞானத்தை அழிக்க போறேன்டி. அடுத்த நாட்டுக்காரன்லாம் என்ன பண்ணுறான், அறிவியல் மூலமாக நிறைய கண்டுபிடிக்கிறான். ஆனால் அது பூராமே அடுத்தவங்களை அழிக்கிற மாதிரி இருக்குது, ஆளுகளை கொல்ற மாதிரி இருக்குது, மனுஷங்களை கொல்லுது இல்லையா? அணுகுண்டு கண்டுபிடிச்சிருக்கிறான் அறிவியலால், துப்பாக்கி கண்டுபிடிச்சிருக்கிறான், பீரங்கி கண்டுபிடிச்சிருக்கிறான். இதெல்லாம் உயிர்களை அழிக்க பார்க்குது, ஆளுகளை கொல்ல பார்க்குது. நான் அது மாதிரி கண்டுபிடிக்க போகிறதில்ல. அவன் தான் அடுத்த நாட்டுக்காரன் தான் ஆளை கொல்றதுக்கு, ஊரை பாழு பண்ணுறதுக்கு, ஊரை அழிக்கிறதுக்கு அவன் கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிக்கிறான். அப்போ அதுக்காக நான் பண்ண மாட்டேன், அதுக்காக நான் அறிவியலை கண்டுபிடிக்க மாட்டேன். அந்த தீமையான அஞ்ஞானத்தை அழிக்க போகிறேன். தீமையை தரக்கூடியதான் அறியாமை, அந்த அஞ்ஞானம், அதை அழிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் வேற என்ன சொல்கிறாருன்னு பாருங்களேன். அது மட்டுமா, இதெல்லாம் அந்த ஆண் பேசுகிறார். புஞ்ச நிலத்து பருத்தி செடியில் புடவை ரவிக்க வேட்டி காய்க்க. புஞ்ச நிலம், நிலத்தில் ஒரு மூணு வகை சொல்லுவாங்க. புன்செய் நிலம், நன்செய் நிலம், மானாவாரி நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் புன்செய் நிலம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு தண்ணீர் வசதி இருக்கக்கூடிய நிலத்தை புன்செய் நிலம்னு சொல்லுவாங்க. அந்த புன்செய் நிலத்தில் பருத்தி செடி வரும். அந்த பருத்தி செடியில் பருத்தி மூலமாக தான் நம்ம ஆடைகளெல்லாம் உருவாக்குறோம். ஆனால் இவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த செடியிலேயே புடவை, சேலை, புடவைன்னா சேலைன்னு அர்த்தம், ரவிக்கை அப்படிங்கிறது மேல் சட்டை, பெண்கள் போட்டக்கூடிய இந்த ஜாக்கெட்னு சொல்லுவாங்களே அதுதான். அதே மாதிரி வேட்டி ஆண்கள் கட்டிக்கொள்ளக்கூடியது. அப்போது அந்த அறிவியல் கண்டுபிடிப்பால் அந்த புஞ்ச நிலத்தில் பருத்தி செடியில் அந்த புடவையும் ரவிக்கையும் வேட்டியும் காய்க்கணும், தானாக உருவாகணும். அப்படி நான் பண்ண போகிறேன் அப்படிங்கிறார். அதெல்லாம் அறிவியலால், அந்த விஞ்ஞானத்தால் நான் பண்ண போகிறேன் அப்படிங்கிறார். அடுத்து சொல்கிறார் பாருங்க, பஞ்சை கிழவர் தன்னை பால பருவமாக்கி நாட்டை காக்க. பஞ்சை கிழவர்னா ஒரு ஏழ்மை, பஞ்சைனா ஏழ்மையாக இருக்கிறவங்க பஞ்சை நிலைன்னு சொல்லுவாங்க. அந்த ஏழ்மையால் இருக்கக்கூடிய கிழவரை, அதாவது வயசானவரை, அந்த முதுமையானவரை, அவரை கூட பால பருவமாக்கி நாட்டை காக்க வைக்க போகிறேன். பால பருவமாக்குறதுனா பொதுவாக குழந்தைன்னு அர்த்தம் பாலன்னா, இந்த இடத்துல இளைஞனாக்கி நம்ம நாட்டை காக்க வைக்க போகிறேன். அப்போது வயசானவங்களை கூட இளமையானவங்களாக மாற்றி நாட்டை காக்கிறதுக்கு என்னால் விஞ்ஞானத்தை வளர்க்க முடியும், அறிவியல் வளர்ச்சியால் கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்து பாருங்க, கைத்திறமையை காட்ட போறேண்டி. அதாவது தன் என்னோட கைத்திறமை என்ன நான் காட்ட போகிறேன், ஒரு கவியை பாடி காத்து மழையும் உண்டாக்க போறேண்டி. ஒரு பாட்டு பாடி காற்றையும் மழையும் நானே வர வைக்க போகிறேன் விஞ்ஞான விஞ்ஞானத்தை வச்சு. இப்போ காற்று மழையை அந்த இது இயற்கையில் அதுவாக தானே வரணும், அதுவாக தான் வரும். ஆனால் இதை அறிவியலால் நானே உருவாக்க போகிறேன்னு சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் மாட்டு வண்டிக்கு சூச்சத்தை வச்சு என் மாமியாருக்கு ஓட்டி ஓட்டி காட்ட போறேன்டி. மாட்டு வண்டிக்கு ஒரு சூட்சமம், சூட்சமம் அப்படிங்கிறது ஒரு நுணுக்கமாக ஒரு கருவி. அந்த கருவி மூலமாக மாட்டு வண்டி நம்ம எங்கே போக சொல்கிறோமோ அங்கே போகிற மாதிரி.
அந்த மாதிரி ஒரு கருவி கண்டுபிடிச்சு மாட்டு வண்டியை ஓட்ட போகிறேன், அதில் மாமியாருக்கு ஓட்டி ஓட்டி காட்ட போகிறேன். இது கொஞ்சம் நகைச்சுவைக்காக சொல்கிறது. என் மாமியாருக்கு நான் நான் என்ன கண்டுபிடிச்சேன், எப்படி மாட்டு வண்டியை பார், ஒரு ஒரு கருவி வச்சு அது தானாக போகிற மாதிரி செஞ்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அதை காட்ட போகிறேன், அதில் உன்னையும் ஏற்றிக்கிட்டு போக போகிறேன்டின்னு மனைவி கிட்ட சொல்கிறார். அதில் உன்னையும் நான் ஏற்றிக்கிட்டு போகிறேன் அப்படிங்கிறார். அப்போ இது எல்லாமே அவர் சொல்கிறது எல்லாமே நாட்டுக்கு என்னென்ன தேவையோ அந்த கண்டுபிடிப்புகளாக சொல்கிறார். அந்த அறிவியல் வளர்ச்சியால் இது எல்லாம் கண்டுபிடிக்க போகிறேன்னு சொல்கிறார். உடனே அதுக்கு மனைவி பேசுகிறாங்க, வீட்டுக்கு என்ன செய்ய போகிறீங்க அதையும் கொஞ்சம் விவரமாக விளக்க போடுங்க. அந்த பெண் கேட்குறாங்க, நாட்டுக்கு இதெல்லாம் செய்கிறீங்க இல்லையா, அதாவது பொஞ்சாதி புருஷன் இல்லாமல் புள்ள குட்டி பிறக்கிறதுக்கு கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிக்க போகிறீங்க, அப்புறம் ஆயுளை அதிகரிக்கிறதுக்கு என்னென்னமோ பண்ண போகிறீங்க, அப்புறம் அந்த நிலத்துல அந்த பருத்தி செடியில் புடவை ரவிக்க காய்க்கிறதுக்கு கருவி கண்டு பிடிக்க போகிறேன்னு சொல்லியிருக்கிறீங்க, வயசானவங்களை இளமையாக்கிறதுக்கு எல்லாம் சொல்கிறீங்க, காற்று மழை வர வைக்க கூட நிறைய கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிக்கிறேன்னு சொல்கிறீங்க. இதெல்லாமே நாட்டுக்கு பயன்படக்கூடியது. நீங்கள் வீட்டுக்கு என்ன செய்ய போகிறீங்க அதை கொஞ்சம் விவரமாக விளக்கி சொல்லுங்க அப்படின்னு மனைவி கேட்குறாங்க. உடனே கணவன் கேட்குறார், வீட்டுக்கா? ஆமான்னு மனைவி சொல்கிறாங்க. என்ன வேணும் கேட்டுக்கோன்னு கணவன் சொல்கிறாரு. அதுக்கு அந்த மனைவி சொல்கிறாங்க, நெல்லு குத்த மாவரைக்க நீர் அரைக்க மிஷினு, அல்லும் பகலும் ஆக்கி அரிக்க அதுக்கு ஒரு மிஷினு. அன்னைக்கெல்லாம் நெல்லு குத்துறது கஷ்டம், அதை நெல்லை குத்துறதுக்கு ஒரு மிஷின் வேணும். இன்றைக்கெல்லாம் ரைஸ் மில் வந்துருச்சு. மாவரைக்க மாவாட்டுறதுக்கு மிஷின் வந்துருச்சு. ஆனால் அன்னைக்கு அதெல்லாம் இல்லை, அவங்களா தான் ஆட்டணும், அந்த ஆட்டுக்கல்ல போட்டு ஆட்டணும். அப்போ அதனால் அந்த பெண் அப்படி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க? நெல்லு குத்த மாவரைக்க நீர் அரைக்க, தண்ணி சேர்ந்தனும் கிணத்துலேருந்து, அது மோட்டரை வச்சு தண்ணி வர்ற மாதிரி அப்படி கேட்குறாங்க. நெல்லு குத்த மாவரைக்க நீர் அரைக்க மிஷினு வேணும், அல்லும் பகலும், அல்லும்னா இரவும்னு அர்த்தம், இரவும் பகலும் ஆக்கி அரிக்க அதுக்கு அதுக்கு ஒரு மிஷினு. இரவும் பகலுமே ஆக்கி அரிக்கிறதுக்குன்னா சமையல் செய்கிறதுக்கு, அந்த அரிசியெல்லாம் கழிஞ்சு எல்லாம் சமையல் செய்கிறாங்க இல்லையா, அதுக்கு ஒரு மிஷின் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த பெண் கேட்குறாங்க. அடைச்ச அப்படிங்கிறார் அவர். அடுத்து பாருங்களேன், அந்த அந்த அம்மா என்ன கேட்குறாங்கன்னு, கொல்லப்புறத்தில் குழாய் வைக்கணும், வீட்டுக்கு பின்புறத்தில் குழாய், அந்த பைப்பு திறந்து விடணும், தண்ணி வரணும். குளிர் மிஷினும் கூட வைக்கணும். குளிர் மிஷின்னா இப்போ நம்ம சொல்லக்கூடிய ஏசி, அந்த காலகட்டத்தில் அதெல்லாம் கண்டுபிடிக்கப்படலை. ஆனால் கேட்குறாங்க ஏசி வேணும்னு கேட்குறாங்க. பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைங்க போகாமல் படிக்க கருவியும் பண்ணியும் வைக்கணும். பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைங்க போகவே கூடாது, போகாமல் வீட்டிலிருந்தே படிக்கிறதுக்கு கருவி பண்ணணும். நம்ம ஆன்லைன் கிளாஸ் எல்லாம் வந்துச்சு இல்லையா, செல்ஃபோன் மூலமாக அதெல்லாம் வந்தது. நம்ம லேப்டாப் என்று சொல்லக்கூடிய மடிக்கணினி மூலமாக நம்ம பாடத்தை கற்றுக்குறோம். பள்ளிக்கூடமே போகாமல் படிக்கிறதுக்கான ஒரு கருவி வேணும்னு கேட்டிருக்காங்க. அது இன்றைக்கி சாத்தியமாக போச்சு. அடுத்து முடிஞ்சுதான்னு கேட்குறாரு கணவன். ஒன்றை மறந்துட்டேன்னு அந்த அம்மா சொல்கிறாங்க, மனைவி சொல்கிறாங்க. என்னம்மான்னு அவர் கேட்குறாரு. அவங்க சொல்கிறாங்க, அந்த மனைவி சொல்கிறாங்க, பட்டனை தட்டி விட்டால் ரெண்டு தட்டில் இட்லியும் காப்பியும் நம்ம பக்கத்தில் வந்துடும். பட்டனை சுவிட்சு, ஒரு சுவிட்சை தட்டி விட்டால் ரெண்டு தட்டில் இட்லியும் காப்பியும் நம்ம பக்கத்தில் வர்ற மாதிரி நீங்கள் கண்டுபிடிக்கணும். கட்டிலுக்கு மேலே பேனு காற்று சுத்தணும், காலங்காட்டும் கருவியும் வேணும். நம்ம படுத்திருப்போம் இல்லையா கட்டில், அதுக்கு மேலே ஃபேன் காற்று சுற்றணும். அன்றைக்கெல்லாம் அந்த சீலிங் ஃபேன்லாம் கிடையாது. அப்போ தலைக்கு மேலே ஃபேன் சுற்றணும்னு சொல்லி கேட்குறாங்க.
காலம் காட்டும் கருவியும் வேணும். காலம் காட்டும் கருவி அப்படிங்கிறது நம்ம கடிகாரம் தான், வாட்ச் தான். அப்போ காலம் காட்டக்கூடிய கருவியும் வேணும். அன்னைக்கெல்லாம் சூரிய உதயத்தை வச்சு தான் காலை நேரம், மாலை நேரம், அந்த இரவு, அந்த சூரியனுடைய வருகை வச்சு தான் முடிவு பண்ணுவாங்க. அப்போ அந்த கடிகாரமெல்லாம் பெருசாக இல்லை. அப்போ அந்த மாதிரி காலம் காட்டக்கூடிய கருவி வேணும், அந்த கடிகாரம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதெல்லாம் அந்த பெண்ணினுடைய விருப்பம். என்னென்னவெல்லாம் கேட்குறாங்கன்னா, நெல்லு குத்துறதுக்கு, மாவரைக்கிறதுக்கு, நீர் இறைக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் மிஷின் வேணும். இரவு பகலாக சமையல் செய்கிறதுக்கு மிஷின் வேணும். கொல்லப்புறத்தில் குழாய் வைக்கணும். அதுக்கப்புறம் குளிர் மிஷின்னு சொல்லக்கூடிய ஏசி வேணும். பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைங்க போகாமல் வீட்டில் இருந்தே படிக்கிற மாதிரி ஒரு கருவி உண்டாக்கணும். அப்புறம் பட்டனை தட்டி விட்டால் இட்லியும் காப்பியும் பக்கத்தில் வரணும். கட்டிலுக்கு மேலே ஃபேன் சுற்றணும். அதுக்கப்புறம் காலம் காட்டக்கூடிய அந்த கடிகாரம் வேணும். இது எல்லாம் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த கணவன் சொல்கிறாரு, அடி பைத்தியம்னு சொல்லிட்டு சொல்கிறாரு, நம்ம நாட்டில் வீட்டு வேலை செஞ்ச பொம்மை நாட்டியை பாரு, அதே மாதிரி மேநாட்டு நாகரிகம் கொண்ட மேனியை பார். இப்போ ரெண்டு பெண்களை இங்கே ஒப்பிடுறார். வீட்டு வேலை செய்யக்கூடிய பெண்ணுடைய நிலை, மேநாட்டு நாகரிகம், அதான் நல்லா மேநாட்டு நாகரிகம்னா நல்லா நீட்டாக துணி மணி போட்டுக்கிட்டு வெளியில் இருக்கக்கூடிய அந்த மேனி உடம்பை கொண்ட பெண், அவங்கள பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ நம்ம நாட்டு பெண் என்ன பண்ணுவா? வீட்டு வேலை செய்கிற என்ன பெண் என்ன பண்ணுவா? அவள் காட்டுக்கு போவா, களை எடுப்பா. அவள் காட்டுக்கு போவா, அந்த தேவையை களை இருப்பா இல்லையா, களைன்னு சொல்லுவாங்க, அந்த தேவையில்லாத அந்த செடிகளை எல்லாம் பிடுங்குவா, காரியம் பாப்பா, வேலை பாப்பா, கஞ்சி குடிப்பா, கஞ்சி குடிப்பா. ஆனால் இவ என்ன பண்ணுவா? இந்த மாதிரி எல்லாமே கண்டுபிடிச்சிட்டோன்னு வைங்களேன், எல்லாமே பக்கத்துலேயே வேலை செய்யாமல் எல்லாமே கருவிகள் மூலமாக கண்டுபிடிச்சிட்டா இந்த என்ன பண்ணுவாங்க? மேல்நாட்டு பெண்கள் மாதிரி தான் அவங்க என்ன பண்ணுவாங்க? காரில் போவா மேல்நாட்டு பெண், ஊரை சுற்றுவா, கண்ணாடியை பார்த்துக்கிட்டே இருப்பா, எந்நேரம் அலங்காரம் பண்ணிக்கிட்டே இருப்பா, காப்பி குடிப்பா. இதுதான் நடக்க போகுதுன்னு அவர் சிரிக்க போகிறார். அப்போ ஒருவேளை அந்த அறிவியல் வளர்ந்தது அப்படின்னா என்னவாக மாறுபடும், அதையும் சொல்கிறாரு இந்த பாடலில். அதுதான் இந்த விஞ்ஞானத்தை வளர்க்க போறேண்டி அப்படிங்கிற கவிதைக்கான முழுமையான பொருள். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள், விளக்கங்கள் தேவை அப்படின்னா நீங்கள் இந்த கமெண்ட் பகுதியில் பின்னாடி குறிப்பிடுங்க. மிக்க நன்றி.